மேஷ ராசி லக்னத்திற்கு அந்த 2023 டில் அக்டோபர் எண்டு, அதாவது நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே ராகு கேதுக்கள் குறிப்பிடத்தக்க அளவு பெரிய அளவு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. பல விதமான குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள், பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழில்களில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துச்சு. கரெக்டா? இந்த 2023ல இந்த முடிவெடுக்கும் தன்மை, யோசனை திறன், இந்த மாதிரியான விஷயங்களை அஃபெக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, முக்கியமான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்காமையே போச்சு. பல விஷயங்கள்ல கரெக்டான நேரத்துல கரெக்டான முடிவுகளை நீங்க எடுக்காம இருந்திருக்கீங்க. மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு அல்லது மனைவி அல்லது கணவனால் மனக்குழப்பம், சங்கடம், வேதனை, பிரிவு, பிரிவுக்கு இணையான துன்பம். ஒரே வீட்டுல இருந்தாலும் பிரிஞ்ச மாதிரி சண்டை, ஒரு குடும்பத்துல நிம்மதியே இல்லாம போனது, பிள்ளைகளால் சங்கடம், பிள்ளைகள் கூட சண்டை, பிள்ளைகளால் மன வருத்தம், இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் நிலைக்கு போன மேஷ ராசி லக்னத்திற்கு அந்த 2023 டில் அக்டோபர் எண்டு, அதாவது நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே ராகு கேதுக்கள் குறிப்பிடத்தக்க அளவு பெரிய அளவு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கோச்சார பலன்கள்ல ராகு 1ஆம் இடமான உங்களுடைய ராசியிலையும் கேது 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்திலையும் இருந்தாங்க. பலவிதமான குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள், பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழில்களில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துச்சு. கரெக்டா? எப்படி ஏற்படுத்துச்சு? ராகு 1ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதி, யோசனைகள், எண்ணங்கள், ஆளுமை திறன், உங்களுடைய பொதுவான ஒரு விஷயத்தை நீங்க அப்ரோச் பண்ற விதம், இந்த மாதிரி உங்களுடைய முடிவெடுக்கும் தன்மை, இது அத்தனையும் ராகு அஃபெக்ட் பண்ணாரு. இந்த 2023ல இந்த முடிவெடுக்கும் தன்மை, யோசனை திறன், இந்த மாதிரியான விஷயங்களை அஃபெக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, முக்கியமான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்காமையே போச்சு. பல விஷயங்கள்ல கரெக்டான நேரத்துல கரெக்டான முடிவுகளை நீங்க எடுக்காம இருந்திருக்கீங்க. அதாவது ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணலான்றதும் ஒரு நல்ல முடிவு தான் சிலருக்கு. ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணாம கொண்டு போலான்றதும் நல்ல விஷயம்தான். அது அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷன், அவங்கவுங்களுடைய நிலைமையை பொறுத்தது. பயங்கரமான மோசமான சூழல் இருக்கிறாங்க, இதுக்கு மேல கொண்டு போனாக்கா ரொம்ப நஷ்டத்துல போயிடும்னா அவங்க ஸ்டாப் பண்றதுதான் கரெக்டான முடிவு இல்லைங்களா? ஸோ அவரவர்களுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதும் அல்லது கஷ்டங்களை தாண்டி தொடர்ந்து கண்டினியூ பண்றதும் ஒரு முடிவுகள். ஆனா இந்த மாதிரி ஒரு முடிவே எடுக்க முடியாம அல்லது தப்பான முடிவுகளை எடுக்க வச்சது இந்த ராகு. உங்களுக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன், புரியுதுங்களா? அப்போ யோசனை தன்மை, செயல்படும் திறன், டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய அந்த கால்குலேஷன் பவர், இது அத்தனையுமே ராகுவால பாதிக்கப்பட்டது. ஒண்ணு, முடிவு எடுக்காம டிலே பண்ணி அதனால நஷ்டப்பட்டிருப்பாங்க, இல்ல தவறான முடிவுகள் எடுத்து அதனால நஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுதான் இந்த ராகு 1ஆம் இடமான ஜென்ம ராசியில ஜென்ம லக்னத்தில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய விபத்து ஒரு அமைப்பு. இதுல இன்னொன்னு என்னன்னா, எல்லா வீடுகள்லயும் இந்த 1ஆம் இடத்துல ராகு இந்த மாதிரி கெடுதல் பண்ணுவார்னா அப்படி கிடையாது. மேஷம் ஒரு நெருப்பு ராசி, ராகு வந்து புகை எலிமெண்ட், ஸ்மோக்கி எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நிழல் புகைத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். அப்போ இந்த நெருப்பும் புகையும் சேரும்போது என்ன ஆகும்? ஒரு டோட்டல் கன்ஃபியூஷன் கேயாஸ் ஏற்படுமா? அதுதான் ஏற்பட்டுச்சு. புரிஞ்சுதுங்களா? இது ராகுவால. கேதுவால 7ஆம் வீடு மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு அல்லது மனைவி அல்லது கணவனால் மனக்குழப்பம், சங்கடம், வேதனை, பிரிவு, பிரிவுக்கு இணையான துன்பம். ஒரே வீட்டுல இருந்தாலும் பிரிஞ்ச மாதிரி சண்டை, பிரிஞ்ச மாதிரி பிரச்சனை, சரிங்களா? சிலருக்கு கோர்ட்டு கேஸ், அடிதடி, இந்த லெவல்லாம் போயிடுச்சு. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு காரணம் இந்த கேது ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் கேது உண்மை என்ன பண்றாருன்னா, உங்களுடைய துணைவியாரினுடைய அல்லது துணைவனுடைய பொறுமையை சோதிச்சிருவாங்க. போதும், இதுக்கு மேல பொறுத்தது போதும், என்னப்போ இதுக்கு மேல அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. தப்பு யார் பேர்ல இருக்குன்றது அவரவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தது, அவரவர்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பொறுத்தது. நான் இப்ப தப்பு யாருக்கு ரைட் யாருக்குன்னு சொல்லவே வரல. நீங்க மேஷராசி அல்லது லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ உங்களுடைய இத்தனை காலம் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கையில் அப்பப்போ அவங்களுக்கு எது பிடிக்காம இருந்ததோ அதை அத்தனையும் சேர்த்து வச்சு இப்போ வெளிப்படுத்திடுவாங்க. விரக்தியாவோ வேதனையாவோ கோபமாவோ வெறுப்பாவோ வெளிப்படுத்திடுவாங்க. புரியுதுங்களா? அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இதுதான் ராகுவும் கேதுவும் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை. சரி, அதே மாதிரி இந்த ஏழாம் இடம்ன்றது என்ன? கூட்டு தொழிலையும் செய்யக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் பேஸ்ட் தொழில். அப்ப அந்த கூட்டு தொழில்கள் என்ன நடக்கும்? கூட்டு அந்த அதேதான் சேம் வாழ்க்கை துணைவன் கூட இருந்த பிரச்சனை, துணைவி கூட இருந்த பிரச்சனை கூட்டு தொழில்கள்ல வேற மாதிரி வரும். அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, ஓகேங்களா? அதாவது நீங்க பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்றீங்க, ஆனா எப்பயுமே பார்ட்னர் ஏமாத்திடுவாங்களோ, பார்ட்னர் நமக்கு தெரியாம ஏதோ பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே இருக்கிற அந்த ஒரு தன்மையை கேது ஏற்படுத்திடுவாரு. ராகு என்ன பண்ணுவாருன்னா, இவங்க நம்மளை ஏமாத்திட்டா நம்ம என்ன பண்றதுன்றதுக்காக உங்களை கிரிமினலா திங்க் பண்ண வச்சிருவாரு. ஏன்னா மூளை இருக்கிற பகுதியில ராகு இருக்காரா, இதான். அப்போ ஆக்சுவலா அவங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க ஏதோ செஞ்சிருவாங்கன்னு நீங்க ஏதோ செய்ய போய் அதுக்கு பின்னாடி ரிமார்க்கா வந்துடும். இதுதான் நடந்தது பல பேர்களுக்கு, புரிஞ்சுதுங்களா? சோ இப்படிதான் 2023 இந்த ராகுவும் கேதுவும் கடும் பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்க. சரி, குரு எப்படி இருந்தாரு? 2023 ஏப்ரல் வரைக்குமே குரு 12ஆம் இடத்துல இருந்தாரு. அது என்ன பண்ணுச்சு? சுப செலவுகளை ஏற்படுத்துச்சு, கரெக்டுங்களா? ஜனவரியில இருந்து ஏப்ரல் வரைக்கும். ஆனா ஏப்ரல்ல இருந்து அந்தாண்ட டிசம்பர் வரைக்கும் ஜென்ம குருவா வந்து ராகுவோடு இணைஞ்சிருந்தாருங்க. அப்ப என்ன பண்ணாருன்னா, ஒரு நன்மை, குரு 12ஆம் இடத்துல இருந்தாலும் தன்னோட சொந்த வீட்டுல இருந்து நல்ல செலவு, அதுக்கு தகுந்த வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நல்ல நல்ல செலவுகள், வீடு வாங்குறது, இஎம்ஐ, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறது, கல்யாண செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுகளை கொடுத்து அதுக்கு வருமானத்தையும் கொடுத்துட்டு இருந்த குரு அசுபத்தன்மையான ராகுவோடு இணைந்து குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தி 1ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். இதனால என்ன ஆச்சுங்க, அந்த ஏப்ரல் மேல இருந்தே பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் கடுமையாச்சு. ஒரு குடும்பத்துல நிம்மதியே இல்லாம போனது, பிள்ளைகளால் சங்கடம், பிள்ளைகள் கூட சண்டை, பிள்ளைகளால் மன வருத்தம், இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் நிலைக்கு போறது, பணம் கொடுக்கல் வாங்கல், நீங்க வாங்கினவங்க கிட்ட வந்து கரெக்டா டைமுக்கு உங்ககிட்ட திருப்பி கொடுக்காம போனதுனால பிரச்சனை, சரிங்களா? நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கிட்டு இருந்தா அதை திருப்பி கொடுக்க முடியாத, பணம் வர வேண்டிய இடத்துல வராம போய் உங்களால கொடுக்க முடியாம போய் அதனால ஒரு சங்கடங்கள், இதெல்லாமே ஏற்பட்டுச்சு. ஏன்னா குரு தனகாரகன். ஸோ குருவால இப்படி சனி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2023 சனி பாத்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பெருமளவு நன்மை செய்தாலும் கூட ஜூன் மாதம் பாதி, அதாவது 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் முதல் வாரம் வரைக்கும் வக்ர நிலைக்கு போய் அவரும் கெடுதல் பண்ணாரு. ஸோ 2023 அந்த அந்த மே ஜூன் அந்த டைம்ல இருந்து நவம்பர் டைம் வரைக்கும் பல பிரச்சனைகள், குழப்பமான சூழல், தெளிவே இல்லாத சண்டை சச்சரவு அப்படி இப்படின்னு தான் இருந்தது குடும்பத்திலையும் தொழில் பண்ற இடத்துலயும். இது மேஷத்துக்கு 2023. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 2023 நான் சொன்னது உங்களுக்கு நடந்திருந்தா 2024 நான் சொல்றதும் நடக்கும். அப்போ இந்த பதிவை வந்து முழுமையா பாருங்க, அப்பதான் ஃபுல்லா உங்களுக்கு இதுல நான் சொல்ல வர கருத்து புரியும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோஸ்குள்ள போங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னாக்கா 2023 நடந்திருந்தா இப்போ நீங்க இதை கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ என்ன நடக்கும்? ராகு கேதுக்கள் நகர்ந்துட்டாங்க, நவம்பர்லயே முடிஞ்சது. 2023 நவம்பர்லயே நகர்ந்துட்டாங்க. 24 பூராவே வந்துட்டு அதே இடத்துல தான் இருக்க போறாங்க. எங்க 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும். புரியுதா? இது ரெண்டுமே சிறப்பு. ராகு இருக்கிற இடமும் சிறப்பு, கேது இருக்கிற இடமும் சிறப்பு. போன வருஷம் ரெண்டுமே சிறப்பு இல்லை, அதுதான் நிலைமை. புரியுதுங்களா? அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமா ஃபாரின் போற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அல்லது வெளிநாட்டு ஆர்டர்ஸ், வெளிநாட்டுல இருந்து பண வரவு, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஒண்ணு நீங்களே போவீங்க, இல்ல உங்க குடும்பத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் வெளிநாட்டுல இருக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு ஏற்படும். அல்லது நீங்க தொழில் பண்றீங்கன்னா எக்ஸ்போர்ட், ஃபாரின் கஸ்டமருக்கு ஏதோ பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது சம்பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். சரி, இப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வேலையில இருந்த பிரச்சனைகளை ரெடி பண்ணிடுவாரு. ரொம்ப காலமா வேலை பர்மனெண்ட் ஆகுமா ஆகாதான்னு கஷ்டப்பட்டு இருந்த நேயர்களுக்கு இப்ப பர்மனெண்ட் ஆகி உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஒரு நல்ல உங்களுடைய கடின உழைப்பையும் தகுதியும் புரிஞ்சுக்காம உங்களுக்கு பெரிய ரெக்கக்னிஷன் கொடுக்காம இருந்த ஒரு வேலை வாய்ப்பை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல உங்களுக்கான தகுதியும் உங்களுக்கான அமைப்புகளையும் நல்லா செஞ்சு கொடுக்குற ஒரு இடத்துக்கு போய் ஒரு நல்ல வேலையில உட்காரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையே இல்லாம தேடிட்டு இருந்தவங்களுக்கும் ஒரு ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு மரியாதைக்குரிய ஒரு இடத்துல போய் வேலையில உட்கார்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இதுவும் நடக்கும். சரிங்களா? அப்போ ஏன்னா 6ஆம் இடம்ன்றது சர்வீஸ் செக்டர். ஸோ அப்ப என்ன ஆகுது? மாதச்சம்பளம், கவர்மெண்ட் ஆகட்டும் பிரைவேட் ஆகட்டும், இந்த மாதச்சம்பளம்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய சர்வீஸ் சார்ந்த நிறுவனம், சர்வீஸ் செக்டர் சார்ந்த நிறுவனங்கள் அத்தனைக்குமே இந்த 6ஆம் இடத்துக்கு கேதுவானவர் வந்துட்டு நன்மை செய்கிறார். அதாவது அதுல இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே. புரியுதுங்களா? ஸோ பொதுமக்களோட தொடர்பு வச்சிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், போக்குவரத்து துறை, காவல்துறை, மற்ற துறைகள், சுகாதாரத்துறை, எல்லாமே. அப்ப அவங்க அந்த ரோடு போடுறவங்க, அவங்க இவங்க அன்றாட மக்களை நிறைய சந்திக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இந்த கேது கொடுத்துருவாருங்க. புரியுதுங்களா? அது மாதிரி பிராணிகள், கால்நடைத்துறை, செல்ல பிராணிகளை அவங்களுக்கு தேவையான கடை வச்சிருக்கிறது, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வைக்கிறது, வெட்டினரி டாக்டர்ஸ், இந்த பிராணிகள் நலன் சார்ந்து தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே, ட்ரஸ்ட்ல வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சி இருக்கும். புரியுதுங்களா? அதே போல இந்த 12இல் ராகு 6இல் கேது இவ்வளவு நல்லது கொடுக்குறாங்க இல்லையா? சனி என்ன பண்றாருன்னா ஆல்ரெடி ஒரு 11ல தான் இருக்காருங்க. இந்த வருஷம் பூரா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல தான் இருக்காரு. லாப அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு மேஷ லக்னத்துக்கு, மேஷ ராசிக்கு. புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த வருஷம் பூராவே ரொம்ப சிறப்பா இருக்க போகுது இந்த சனியால. போன வருஷம் சனி வக்கரம் அடையும் போது ஏன் வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா, அப்ப ராகு கேதுவும் பெனிஃபிட்டா இல்ல, குருவும் நல்லா இல்ல. புரியுதா உங்களுக்கு? வருட கிரகங்கள் 4ல 3 நல்லா இல்ல. அப்ப சனியும் நல்லா இல்லாத போது என்னாச்சு, எல்லாம் சேர்ந்து அமுத்துச்சு. இந்த வருஷம் ராகு கேதுக்கள் நல்லா இருக்காங்க. ஏப்ரலுக்கு மேல குருவும் நல்லா இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு போயிடுறாரு. தனகாரகன் தனஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்ப என்ன ஆகுது, சனி உங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு மேல் வக்கரம் அடைந்தாலும் கூட இந்த வருடம் போன வருடம் அந்த ஏற்பட்ட மாதிரி பண கஷ்டங்களோ குழப்பங்களோ ஏற்படாது. புரியுதுங்களா? இவ்வளவுதான், இதுதான் விஷயம். அதனால சனியினுடைய தன்மை ரொம்ப சிறப்பா இருக்கு, கவலையப்படாதீங்க. இப்ப குரு பகவான், குரு இரண்டாம் இடத்துக்கு வந்து என்ன பண்றாரு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்குறாருங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணாம இருந்த மேஷராசி லக்ன நேயர்களுக்கு கல்யாணம் ஆயிடுங்க. புரியுது இல்லைங்களா? இந்த 2024ல கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும். வேலை நடக்கும். வேலை, அதாவது வேலை மீன்ஸ் ஒன்னே அமையாம இருந்தவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். மாப்பிள்ளையே அமையாம இருந்தவங்களுக்கு இப்படின்றதுக்குள்ள அமைஞ்சிரும். சரிங்களா? இப்ப இந்த மாதிரியான அமைப்புகளை இந்த 2024ல உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பம் அடுத்த கட்டம். சிங்கிளா இருந்தவங்க எல்லாம் டபுளா மாறுறதுக்கான அமைப்புகள். புரியுதா உங்களுக்கு? சோ அது ஒரு இது. ஆல்ரெடி டபுளாகி 2-3 வருஷமா குழந்தை இல்லாம இருக்கவங்களுக்கு ட்ரிபிளா மாறுறதுக்கான அமைப்பு. சரிங்களா? என்னடா இப்படி சொல்றாரு சார்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி ஒரு ஜோவியலான வார்த்தைகளை சொல்றேன், அவ்வளவுதான். புரியுது இல்லைங்களா? அப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலை இருந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், வேலையும் இருக்கு கல்யாணமும் ஆகல, சரி கல்யாணமும் ஆயிடுச்சு அவங்களுக்கு குழந்தை. சார் எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, குழந்தை பிறந்து 2 வருஷம் ஆச்சு, வேலை நல்லா இருக்கு சார். அப்ப எனக்கு என்ன வரும்? அடுத்து ஒரு இடம் வாங்குவீங்க, அல்லது ஒரு வீடு கட்டுவீங்க, அல்லது அதுக்கு காசு சேர்த்து வச்சிருப்பீங்க. ஒரு 10 லட்ச ரூபாய் சேர்த்து வைக்கிற அளவுக்கு தன்மையை ஏற்படுத்தும். புரியுதா? இதுதான் நடக்கும். அப்போ இந்த 2024 மேஷ ராசி லக்ன நேயர்களை உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாருங்க. ஸ்டேட்டஸ் எதுவாக வேணா இருக்கலாம். சிங்கிளா இருந்தா கப்பலா மாத்திடுவாரு, கப்பலா இருந்தீங்கன்னா ஒரு பேரண்டா மாத்திடுவாரு, பேரண்டா இருந்தா ஓனர், ஹோம் மேக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, பெண்களை ஹோம் மேக்கர்னு சொல்றோம். அந்த தலைவர், குடும்ப தலைவர் என்ன பண்ணுவோம், ஒரு ரெஸ்பான்சிபிளான அப்பா என்ன பண்ணுவாரு, குழந்தைங்களுக்கும் ஒய்ஃப்க்கும் தேவையான அந்த ஒரு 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 அசெட் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரியான அடுத்த கட்டம்னு இருக்கு இல்லையா, அதுக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டுருவாரு. புரியுதுங்களா? இதான் நடக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எந்த காலகட்டத்தில் இருந்தீங்களோ, அது பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃபா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய கால அமைப்பு, கிரக சூழ்நிலைகள் 2024 ஏற்படுதுங்க. அதி அற்புதமான அமைப்புல. அப்போ அந்த மேஷம் பெஸ்ட். ஸோ கவலையப்படாதீங்க, அருமையான ஒரு காலகட்டம். நான் நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா, 2023, 24 ரெண்டும் சேர்த்து. இதுலெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கிற பட்சத்தில், நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற பட்சத்தில் நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல ஒரு லைன் எழுதுங்க, எனக்கு இது நடந்துட்டு இருக்கு சார், நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. அது என்ன பண்ணும், உங்களை மாதிரி வீடியோ பார்க்க வந்த பல நேயர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். ஓகே நடக்குது, அப்ப இதுல சொல்ற பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்ற மாதிரி. புரியுதுங்களா? பரிகாரங்கள் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம்? ஆல்ரெடி நான் 2024க்குன்னு ஸ்பெசிஃபிக்கா என்னென்ன பரிகாரம் செய்யணும்னு கீழே முழு வருட பெயர்ச்சி நான் போட்டிருக்கேன் மேஷத்துக்கு. அதுல டீட்டெயில்டா பரிகாரம் போட்டிருக்கேன், அதை மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா இது வந்து ஒரு கம்பேரிட்டிவ் தான். போன வருஷத்தையும் இந்த வருஷத்தையும் கம்பேர் பண்ணி சொல்றேன் எப்படி இருக்கும் எப்படி மாறும் அப்படின்னு. ஸோ இதை வந்து நீங்க வந்துட்டு பரிகாரங்கள் பார்க்கணும்னா நீங்க இந்த கீழே உங்களோட லிங்க்ல நான் பிளேலிஸ்ட் இதுல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் லிங்க்கு. ஸோ அதில் வந்து பொது பலன் 2024 கொடுத்துருக்கேன். அதில் மேசத்தை எடுத்து பாருங்க, அதில் லாஸ்ட்ல பரிகாரம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா டீட்டெயிலாக என்ன பண்ணணும், என்ன நம்பரு, என்ன கலரு எல்லாம் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்கங்க, சரிங்களா? சரி, இந்த பதிவை லைக் பண்ணுங்க நேயர்களே. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா மேஷ ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய குரூப்ஸ் இருந்ததுன்னா ஃபேமிலி குரூப்ஸோ ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ஸோ இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.